அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உடலை விட்டு உயிர் பிரிக்கின்ற அந்த கடைசி நேரத்தில் மனிதர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றித்தான் விலாவரியாக, மெஞ்ஞான ரீதியாக, விஞ்ஞான ரீதியாக பார்க்க போகிறோம். ஒரு மனிதன் இறக்கின்ற அந்த கடைசி நிமிடங்கள், நொடிகள், அவன் மனதில் எந்த விதமான எண்ணங்கள் தோன்றுகின்றன என்பதை பற்றியெல்லாம் வேத காலத்து முதல் கொண்டு வேதங்களிலும் சரி, உபநிடதங்களிலும் சரி, ரிஷிகள் பல்வேறு உண்மைகளை தெரிவித்ததோடு தெளிவாக எழுதி வைத்து சென்றிருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் இறக்கின்ற அந்த கடைசி நேரத்தில் உடலை விட்டு உயிர் பிரிகிறது, இறந்து போக போகிறோம் என்பது நன்றாக தெரிகிறது. அப்படி அந்த தெரிகின்ற அந்த நேரத்தில் என்ன நினைக்கிறார்கள்? ரிஷிகள் கூறுவது என்னவென்றால், நான் இறக்கக்கூடாது, நான் சாகக்கூடாது, நான் மரணம் அடையக்கூடாது, நான் இன்னும் கொஞ்ச நாட்கள் வாழ வேண்டும், என்னுடைய கடமைகள் சிலது இருக்கிறது, என்னுடைய ஆசைகள் நிறைவேற்றப்பட வேண்டும், ஆதலால் இறைவா என்னை சாகடித்து விடாதே, என்னுடைய உயிரை நீ எடுத்து சென்று விடாதே, என்னை இன்னும் சில காலம் வாழவிடு, உயிர் பிச்சை எனக்கு தா என்று இறை நிலையிடம், இறைவனிடம் மன்றாடி கேட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார்கள் என்று ரிஷிகள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தெளிவாக எழுதி சென்றிருக்கிறார்கள். கடோப உபநிடதத்தில் மிக தெளிவாக இதை பற்றி பேசியிருக்கிறார்கள். கருட புராணத்திலும் இதை பற்றி தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் இவையெல்லாம் உண்மையா, இவையெல்லாம் கற்பனையா, இல்லை கட்டுக்கதையா என்று கேட்கின்ற அறிவு ஜீவிகள் கூட இப்போது இருந்து கொண்டிருக்கிறார்கள். யார் போய் அவர்களுடைய உடலில் புகுந்து அவர்கள் மனதில் என்ன நினைக்கிறார்கள், யார் கண்டுபிடித்தார்கள்? எல்லாம் பொய், கட்டுக்கதை.
முன்னோர்கள் உலக அளவிலேயே நம் நாட்டு, இந்திய நாட்டு ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள் இவர்களைப் போல ஒரு ஞானிகள், மெய்ஞானமும் விஞ்ஞானமும் தெரிந்து கொண்டவர்கள், அறிவு சிகரத்தின் உச்சத்தில் இருந்தவர்கள் வேறு எந்த நாட்டிலுமே இல்லை. அவர்கள் தொடாத எந்த ஒரு சப்ஜெக்டும் இல்லை. அப்படி கற்பனை கதை, கட்டுக்கதை என்று கூறுகின்ற அறிவு முடமாகி போனவர்கள் அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளவில்லை என்றுதான் கூற வேண்டும். இன்றைய விஞ்ஞானம் பூரா அன்றைய மெஞ்ஞானத்தின் அடிப்படையை ஆராய்ச்சி செய்து செய்து சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள் கூறியிருப்பதெல்லாம் 100% உண்மை என்று இன்று ஆராய்ச்சியின் அறிக்கையாக வெளியிடுகிறார்கள். இந்த அறிவுஜீவிகள், விஞ்ஞானிகளுடைய ஆராய்ச்சி அறிக்கைகளை இதையும் கற்பனை என்று சொன்னால் இவனைப் போல ஒரு முட்டாள்கள் இந்த நாட்டில் இருக்க மாட்டார்கள். அறிவு வளராதவர்கள், அறிவு வளர்ச்சி இல்லாதவர்கள், அறிவு முடமாகி போனவர்கள். தனக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியவில்லை என்றால் அதை பற்றி பேசுவது என்பது ஒரு தவறானது. அதை பற்றி தெரிந்து கொள்வதில் ஆர்வமும் அக்கறையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை விஞ்ஞானிகள், மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் டர்லின் என்று சொல்லக்கூடிய மாநிலத்திலே, ஷார்பி என்று சொல்லக்கூடிய மருத்துவ பல்கலைக்கழகத்திலே இருக்கின்ற மருத்துவ முன்னணி ஆராய்ச்சியாளர்களும், ஓசியோ என்று சொல்லக்கூடிய இடத்திலே சின்சியா என்று சொல்லக்கூடிய மருத்துவ பல்கலைக்கழகத்தினுடைய ஆராய்ச்சியாளர்களும், ஜென்ஸ் டயர் என்று சொல்லக்கூடிய ஒரு மூத்த ஒரு மருத்துவ ஆராய்ச்சியாளர் தலைமையில் பல ஆண்டுகளாக சில ஆராய்ச்சிகளை செய்து வருகிறார்கள். இது என்ன ஆராய்ச்சி? மனிதன் இறப்பை தள்ளி போட முடியுமா? மனிதன் மரணம் இல்லாமல் வாழ முடியுமா? மனிதன் மரணத்தை வெல்ல முடியுமா? அதற்குண்டான முயற்சிகளில் அவர்கள் பல ஆண்டுகளாக ஈடுபட்டு வருகிறார்கள். ஒரு மனிதன் இறக்கிறான் என்றால் அவனுடைய இருதய துடிப்பு, மூச்சானது, நாடி துடிப்பானது நின்று போய்விட்டால் அவனை இறப்பு என்று கூறுகிறோம். ஆனால் ஒரு மனிதன் உடலிலே இதய துடிப்பு நின்று போகலாம், நாடி துடிப்பு நின்று போகலாம், மூச்சு விடுவது நின்று போகலாம். ஆனால் இவையெல்லாம் நின்று போன பிற்பாடு கூட அவனுடைய மூளையினுடைய செயல்பாடுகள் சில நிமிடங்கள், ஒரு 20-30 நிமிடங்கள் அந்த மூளையினுடைய செயல் மட்டும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதை இன்றைய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்போ அப்படி அந்த மூளையினுடைய செயல்பாடுகள் செயல்பட்டு கொண்டிருக்கும் போது அந்த மூளைக்கு மின் அதிர்வு அலைகளை, சக்தி அலைகளை அந்த மூளைக்கு செலுத்தினால் மூளை தொடர்ந்து செயல்பட ஆரம்பித்து விட்டால் அந்த மூளை இதய துடிப்பையும் நாடி துடிப்பையும் சுவாச துடிப்பையும் மறுபடியும் செயலுக்கு எடுத்து வந்து விடுமா என்பதுதான் இவர்களுடைய ஆராய்ச்சி. இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இறக்கின்ற கடைசி நிமிடத்தில் இருக்கின்ற மனிதர்களை, இறந்து போன மனிதர்களை, இறந்துட்டான் அப்படின்னு சொன்ன பிற்பாடு ஒரு 10 நிமிடமாவது அந்த மூளையாவது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லது அகால விபத்தில் சிக்கி வந்திருப்பவர்கள் அவர்களுடைய மூளை செயல்பாடு செயல்பட்டு கொண்டிருக்கும் போது, அவர்கள் கோமா ஸ்டேஜில் இருந்தாலும் கூட அந்த மூளை செயல்பாடுகள் செயல்பட்டு கொண்டிருக்கும் போது அந்த மூளையில் அவர்கள் என்ன விதமாக எண்ணங்களை ஏற்படுத்துகிறார்கள், எதையெல்லாம் நினைத்து பார்க்கிறார்கள், அவருடைய கடைசி நிமிட எண்ணங்களும் நினைப்புகளும் என்னவாக இருக்கின்றன என்று இந்த மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து ஒரு அதிர்ச்சியான அறிக்கையை தந்திருக்கிறார்கள். என்னவென்றால், அப்படி பல பேரை நாங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்ததில் எல்லோரும் எதை நினைக்கிறார்கள் என்றால், நான் சாகக்கூடாது, நான் இறக்கக்கூடாது, நான் மரணம் அடையக்கூடாது, நான் இன்னும் சில நாட்களுக்கு வாழ வேண்டும், இறைவா என்னை வாழ விடு என்று இறைவனிடம் அவர்கள் கேட்பதை அந்த மூளையினுடைய செல்களிலே எண்ணங்களாக நினைப்புகளாக பதிவாகிறது. அந்த பதிவுகளிலிருந்து எடுத்ததுதான் இந்த ஆராய்ச்சியினுடைய அறிக்கை வெளிப்பாடுகள்.
இன்று 20ஆம் நூற்றாண்டிலே இவர்கள் மருத்துவர்கள் இதை 100% உண்மை என்று பல ஆண்டு ஆராய்ச்சிக்கப்பால் பல பேரை வைத்து தந்திருக்கின்ற அறிக்கையை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ரிஷிகள் தந்தார்களே. அப்ப ரிஷிகள் என்ன முட்டாள்களா? ஆராய்ச்சி கூடங்கள் இல்லாமல், ஆராய்ச்சிகள் இல்லாமல் அவர்கள் எந்த வகையில் ஒரு மனிதனுடைய நினைப்பு கடைசி நிமிடத்தில் என்னென்ன நினைக்கிறது, எண்ணுகிறது என்பதையெல்லாம் தெளிவாக சொல்லியதோடு எழுதி வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய அறிவினுடைய சிகரமாக அவர்கள் இருந்திருப்பார்கள் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். வாழும் போது, இறக்கும் போது இறைவனிடம் நான் ஆசைப்பட்டது நிறைவேறவில்லை, என்னுடைய கனவு நிறைவேறவில்லை, நான் என்னுடைய குடும்பத்தாரை விட்டுவிட்டு பிரிந்து வருவதற்கு எனக்கு மனம் இல்லை, குடும்பத்தாரை அனாதையாக ஆக்க விரும்பவில்லை, நான் குடும்ப உறுப்பினர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது, அதை நான் செய்து ஆக வேண்டும், அதனால் எனக்கு சிறிது காலம் உயிர் வாழ்வதற்கு மறுபடியும் அவகாசம் தா என்று தான் எல்லா ஜீவன்களும் கடைசி உயிர் போகின்ற அந்த கடைசி நொடிகளில் நினைக்கிறார்கள், எண்ணுகிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள். வாழும்போது நம்முடைய வாழ்நாட்களை வீணாக கேளிக்கைகளிலும் வேறு செயல்களிலும் செலவழித்து விட்டு கடமையை நிறைவேற்றுவதில் சரியாக மும்முரமாக முனைப்பாக இருப்பதில் தவறிவிட்டு கடைசி நேரத்தில் இறைவனிடம் கேட்டால் அவன் மறுபடியும் யமன் உங்களுக்கு உயிர் பிச்சை தருவானா? தரமாட்டான். இதனுடைய தெளிவு என்ன என்றால், வாழும்போது உங்களுடைய கடமைகளை சரிவர நிறைவேற்றுவதற்குண்டான மும்முரமான செயல்களில் ஈடுபடுங்கள். இறக்கும் போது சந்தோஷமாக ஆனந்தமாக இறைவனிடம் செல்லுங்கள் என்றுதான் வேதங்களிலும் உபநிடதங்களிலும் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். இனிமேலாவது வாழ்கின்ற வாழ்நாட்களை ஒவ்வொரு நாளையும் திட்டமிட்டு செயலாற்றி தன்னுடைய கடமைகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொண்டு கடைசியாக அமைதியாக ஆனந்தமாக சந்தோஷமாக இறைவனோடு கைகோர்த்து கொண்டு மேலே செல்வதற்கு தயாராகின்ற வகையில் நம்முடைய வாழ்க்கைகள் இருக்க வேண்டும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.